You are my figure. Ma, ma. Come on, come on.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக் ஒய் ஷார்ட்னு ஸ்வீட்டை எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இதில் யூஸ் பண்ணியிருக்க இந்த ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா அதை வந்து இப்போ நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்க இது ஒரு டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே டெஸ்ட்டு இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வேவ் ஆன் ஃபாண்ட்ஸ் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல த்ரீ பட்டன் இருப்பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ண லாஸ்ட்டில் வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் லெஃப்ட் சைடில் வந்து பண்ண த்ரீ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணாக்கும் சைடில் வந்து பண்ண டவுன்லோட் மொபைல் ஷோ ஆகும். ஸோ தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ என்னுடைய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கோ ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறோம். ஒரு மூணு ஃபாண்டு கொடுத்துருக்கேன். அந்த மூணுக்குமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி ஒன் பண்ணால் நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே சைட் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் இன்புட் ஆயிரும். நீங்கள் இம்போர்ட் பண்ணிட்டு என்ன பண்ணினாக்க நீங்கள் இம்போர்ட் பண்ணிட்டு என்ன பண்ணினாக்க இந்த இம்போர்ட்னு இருப்பார், இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி ஆப் வந்து பண்ண மாட்டி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ணுங்க பாருங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தினாக்க ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்க ஸோ இதில் வந்து பண்ண ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணி ஸோ நேம் வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது சேஞ்ச் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ அது எப்படி சேஞ்ச் பண்ணாக்க கீழே டெஸ்ட் இருக்குது, அது கீழே போய்ட்டு கீழே டெஸ்ட் பாருங்கள், அது கீழே போய்ட்டு இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க அவங்களுடைய நேம் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் போயிட்டு மேலே டிக்குன்னு கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண டெஸ்ட்டோட colour white and green colour நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பண்ண கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு நான் செகண்ட் டெஸ்ட்டை கிளிக் போய்ட்டு சைடில் கலர் இருப்பாருங்க, அது கிளிக் போயிட்டு ஸோ இந்த கலர் பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர் வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கு இந்த க்ரீன் கலர் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்கு இமேஜ் டெஸ்ட் இருக்கா அது கிளிக் பேட்ஸில் போயிட்டு ஸோ இந்த இமேஜ் உங்களுக்கு பிடிக்கலனாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இமேஜ் இருந்தால் இந்த மாதிரி வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்கு இதே இருக்கட்டும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்துடலாமா? ரொம்ப விஷயம். ஸோ இதில் நாம் பிக்கு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணுற பிக்கு வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைல கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அது எப்படி நம்ம பாட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபோர் இஸ்ட் ஃபைல ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கும், அது இங்கே செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு பிக்கு தோம லைட்டாக நீங்கள் ஜூம் பண்ணிவிட்டு ஸோ இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு பிக்கு தோம அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு மேலே காலில் சூ பட்டன் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணாக்க கீழே வந்து பண்ண கிரியேட் ஃப்ரம் பேஜ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு கீழே சூ பண்ணாக்க ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைவ் கனெக்ட் வரும். இதை வந்து இப்போ நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைவ் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம இப்போ ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்காம கன்வெர்ட் பண்ணிவிட்டு அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. இப்போ நாம் இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக இந்த குரூப்பு கிட்ட வந்து வந்துக்குங்க. இப்போ இந்த குரூப்பில் எப்படி பிக் ஆட் பண்ணு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு கீழே வந்து பண்ண பிக் ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்குது, அது நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ்ஸும் கூப்பிட்டு மீடியா கூப்பிட்டு நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கையும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ரிசர்ஷன் வேப் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் டெல்ஸ் ஃபிட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து பண்ண மிரர் ஆஃபில் பாருங்கள், ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் அப்படியே பேக் போய்க்குங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ அந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அந்த யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு மார்ஜின் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமோட உங்கள் பிக்கு அந்த மாதிரி ஆட் ஆகுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, நீங்கள் ஆட் பண்ண உடனே அந்த பிக் நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் போயிட்டு அப்படியே வந்து பண்ணிக்க நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே பிக் டூன்னு ஒரு குரூப் இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. எடுக்கிற போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு காப்பி பண்ணதே அதே பாக்ஸ் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு மேலே இருக்கிற லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் வந்து பண்ணி நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம பிக்கை சேஞ்ச் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் கீழே வந்து பண்ண கலர் ஃபீல் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் பண்ண சைடில் ஸ்டாருங்கன்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நான் எடிட் பண்ணி ஒரு பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே ப்ரெஷன் கொடுத்துக்கிறேன். ஜஸ்ட்டு சேஞ்ச் ஆகிடுச்சா? இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்கள் பிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இந்த குரூப்பில் நீங்கள் எடிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து பணக்கு கட் ஆகும், எஸ்ட் ஆகும். இது நம்ம சிக்ஸ் குரூப்பில் நம்ம இப்போ ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது வந்து பண்ணக்கு எப்படி ஃபிக்ஸ்னு பார்க்கலாம். இப்போ நான் பண்ண பாருங்கள், அதே சேம் மெத்தடில் மீதி இருக்க குரூப் எல்லாத்துக்கும் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் நீங்கள் பிக்கு கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த லேயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க சிக்ஸ் குரூப்லையும் பிக் ஆட் பண்ணிட்டேன். இப்போ அந்த எரா வந்து வந்து பண்ணாக்க நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அது கட்டை வந்து பண்ண இந்த புக் மார்க் கிட்ட வந்து பண்ணாக்க வந்து கொஞ்சம் தள்ளி ஓகே கட்டை வந்து பண்ணாக்க ஃபோர் பாயிண்ட் டூ நைன் செகண்ட் கிட்ட வந்துக்குங்க. இப்போ அந்த சிக்ஸ்த் குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அது வந்து கட் ஆகும். இதே மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகிறது வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து பண்ணுங்க கட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபைவ் அண்ட் ஒன் வந்து பண்ணாக்க கம்மியாக இருக்குது. ஸோ இது எப்படி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோங்கனாக்க அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதும், அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இப்போ இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க சின்னதாக ஒரு மூவ் நம்ம ஆட் பண்ணிடலாமா நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி. ஸோ அது கரெக்டாக வந்து பண்ணாக்க பிக் ஒன்று ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஆப்ஜெக்ட் எலமெண்ட்டாக இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நில்னு ஒரு ஆப்ஷன் இருப்பாருங்க, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த குரூப் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த லேயர் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க.
ஸோ நீங்கள் ஆட் பண்ணி ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கும் கீழே வந்து பண்ண பிக் ஒன்று இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணால் மேலே வந்து பண்ணால் பாக்ஸ் இருப்பாருங்க, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நில் ஒன்று வந்து பண்ண ஒரு ஆப்ஷன் ஷோ தான், ஜஸ்ட் அது பண்ணி கிளிக் பண்ணிவிட்டுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பிக் டூன்ற குரூப் நீங்கள் கிளிக் போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து நில் ஒன்றது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே சேம் இடத்துல சிக்ஸ் குரூப்புக்கு வந்து பண்ணாக்கா நில் ஒன்றது வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நம்ம ஆட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க மூணு குரூப் அப்படியே இருக்கட்டும். கரெக்டாக வந்து பண்ணாக்க ஃபோர் பிக் வந்து பண்ணாக்க எங்கே ஸ்டார்ட் வந்து அந்த கிட்ட வந்துக்குங்க. கரெக்டாக three point one zero second கிட்ட வந்துக்குங்க. இப்போ அந்த நில் ஒன் ஒன்லேயே இருக்கா அதுலேயே நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் ஒரு கீ ஃபேம் இருப்பாருங்க, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போகிறதுக்கு ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஜஸ்ட் வந்து பண்ணாக்க ஃபோர்த் பிக் வந்து பண்ணாக்க ஷோகிற அளவுக்கு வந்து பண்ணாக்க அப்படி நீங்கள் மேலுக்கு வந்து பண்ணி மூவ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த ரெண்டு ஃபங்க்ஷனை நீங்கள் கொண்டு வந்துட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு காப்பி கோ இருக்கா அது பண்ணி கிளிக் போயிட்டு அப்படிங்க பேக் போய்க்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து பிக் வந்து பண்ணாக்க கரெக்டாக ஷோர் அளவுக்கு வந்து பண்ணாக்க லைட்டாக நம்ம மேல் மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ ரெண்டு கிஃபம்க்கும் சென்டராக கொண்டு வந்துட்டு இந்த கிராஃப் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் அங்கே காப்பி பண்ண காப்பி இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட்டுக்கு போயிட்டு ஸோ அங்கே வந்து பண்ணாக்க கரெக்டாக சிக்ஸ்த்து பிக்கு மட்டும் வந்து பண்ணாக்க ஷோர் அளவுக்கு நம்ம மூவ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ரெண்டு கிஃபம் சென்டராக கொண்டு வந்துட்டு காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டுலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி உங்களுக்கு இது ஆட் ஆகிடுச்சா? ஸோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு பிரதர்ஷோகம். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணு பார்த்தலாமா? ஆட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப விஷயம். ஸோ எப்படின்னு பார்த்தலாம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கிற செகண்ட் எல்லாமே நான் எங்கே கொடுத்தேனுக்குனாக்கா இதே ப்ரீசெட் கீழே வந்து பண்ண நம்முடைய பேஜில் செகண்ட் பொசிஷன் வந்து பண்ணாக்க தனியாக ஒரு ப்ராஜெக்டாக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு அது கீழே இருக்குது ஏதாவது டைம் இது ஓடிச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த டைம் முடிஞ்சோன்னு வந்து பண்ணாக்க டவுன்லோட் ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்மிஷனில் வந்து பண்ணாக்க அது இம்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ இதில் தான் நம்ம வீடியோவில் யூஸ் பண்ணிக்க சேவ் எல்லாமே வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு இங்கே இருக்க லேயர் நம்ம காப்பி பண்ணிவிட்டு நான் எந்த இடத்துல சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. ஓகே, எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ண ஒரு க்ரீன் கலர் இருக்கா அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸ் நீங்கள் கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கலாமா? கரெக்டாக வந்து பண்ணதுக்கு இந்த புக் மார்க் வந்துக்குங்க. கரெக்டாக ஃபைவ் பாயிண்ட் செகண்ட் கிட்ட வந்துட்டு அங்கே காப்பி பண்ணது இந்த பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே இருக்க அது வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் இதாக ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கேப் விட்டு நெக்ஸ்ட் கேப் போயிட்டு அங்கே காப்பி பண்ணது மட்டும் நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மறுக்க நீங்கள் செக் பண்ணி இது எக்ஸ்ட்ரா கம்ப்ரஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த க்ரீன் கலரை கிளிக் போயிட்டு இந்த கலர்ஃபின்ற கூட சாரி இந்த ஸ்பீட் ஐக்கனை கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு ஒரு கேப் விட்டு நெக்ஸ்ட் கேப்பில் போயிட்டு நீங்கள் பேஸ்ட் போயிட்டு எக்ஸ்ட்ரா கம்மியாச்சுன்னா ஸ்பீட் ஐக்கனை யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒன் எயிட் ஒன்று வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு இந்த க்ரீன் கலர் நம்ம ஆட் பண்ணிட்டுலாம். ஓகே, இது முடிஞ்சிடுச்சா? ஸோ ஓகே, நம்ம வந்து பண்ணாக்க லாஸ்ட்டாக நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்படி இங்கே பேக் போயிட்டு மறுபடியும் அந்த செகண்ட் பிஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த க்ரீன் கலருக்கு அடுத்து வந்து பண்ணாக்க ஒரு கிரே கலர் நான் கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் அந்த நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி கொடுத்து அப்படி இங்கே பேக் போய்க்குங்க.
ஸோ இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பண்ண அப்படி நீங்கள் மூவ் பண்ணி ஃபஸ்ட்டு க்ரீன் கலருக்கு அடுத்து வந்து பண்ண கேப் இருக்கா, ஸோ கரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு அங்கே காப்பி பண்ணுது அது பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்து ஸ்லாம் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்கள் கொண்டு வந்து விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி நம்ம செக் பண்ணலாம். அது கொஞ்சம் வந்து பண்ண கம்மியாக தான் இருக்குது, சின் பண்ணிடலாம். ஜஸ்ட் அதுக்கான லேயர்கள் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ண நெக்ஸ்ட் நேரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதே க்ரீன் கலரே நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணினாக்கா அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ரெண்டு மாதிரி இருப்பாருங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா level point one nine second கிட்ட வந்துட்டா காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் போயிட்டு ஸ்லாம் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்கள் கொண்டு விட்டுங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கம்மியாச்சுனாக்கா முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்பீட் ஐக்கன் யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ கரெக்டாக இந்த இடத்துலையும் நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துலையும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் ஆட் போய்ட்டு மறுபடியும் நீங்கள் பேக் போய்க்குங்க. மறுபடியும் நம்ம ஷீட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண கிரே கலருக்கு அடுத்து வந்து பண்ணாக்கா லாஸ்ட்டாக ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கும். அது லேயரை கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸு கிளிக் போயிட்டு காப்பி பண்ணுறது கொடுத்து அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ எங்கெங்கே கேப் இருக்கும், ஸோ அந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ முடிச்சு. ஸோ இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு க்ரீன் கலரிங்கில் போயிட்டு இந்த கலர் ஃபில்டருக்கு அதுங்க செலக்ட் பண்ணுறீங்க. இந்த ஸ்டாரிங்கில் போயிட்டு ஸோ இப்போ நீங்கள் எடிட் பண்ண பிக்கு நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே பிரச்சனை கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்டில் இது ஆட் ஆயிரும். ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த லேயரில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஃபைனலி ஒரு லேயர் நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு செகண்ட் பிக்சர் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த எஃபெக்ட்டுக்கு மேலே வந்து பண்ண ஒரு லேயர் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த லேயர் நீங்கள் கீழ் போயிட்டு இந்த பாக்ஸ் கீழ் போயிட்டு காப்பி எடுத்து கொடுத்து அப்படி இங்கே பேக் போயிட்டு இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நான் காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணிட்டுங்க. ஓகே, முடிஞ்சிச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ ஓகே, அவ்வளோதான் கேஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் இந்த கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நிமிஷம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.